Thisismysweetlifestyle. இனிமேல் வெயில் காலம் வந்துருச்சு. இனிமேல் ஒவ்வொரு வத்தலாக வந்து போட்டு வச்சுக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் தான் இன்றைக்கி போடலான் இருக்கேன். மிளகாயில் புளி ஊறுகாய் மாரி ரெடி பண்ணி அதை காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். அன்றைக்கி ஈவினிங் வேன் வந்துருச்சு. பையனை அழைக்கிறதுக்காக போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மிளகா விற்றுட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. கிலோ பார்த்திங்கன்னா 40 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்குறதுக்காக போனேன். பட் இதில் வந்து என்ன மிஸ்டேக் அப்படின்னா, இதில் பழுத்த மிளகாவும் இருந்தனால தான் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருந்துருக்காங்க. மறுநாள் விற்றுட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா அரை கிலோவே 30 ரூபாய் எவ்வளவோ சொல்லியிருந்தாங்க. இந்த மிளகாய் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கவே இல்லை. பட் நமக்கு தேவை மிளகா தானே அப்படின்னு சொல்லிட்டு பழுத்த மிளகாலாம் எடுத்து வச்சுக்கலாம். இதுமாரி வந்து காஞ்ச மிளகாலாம் வந்து அதாவது அந்த பச்சையாக உள்ள மிளகாலாம் ஊறுகாய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பழுத்த மிளகாவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவும் போட்டாலே நல்லா தான் இருக்கும். அன்றைக்கி எல்லா மிளகாவும் சேர்த்து தான் போட்டு வத்தல் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 அலசை வந்து தண்ணியிலே போட்டு அலசிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கூடையில் போட்டு அந்த கூடையை போட்டு நல்லா இன்னொரு வாட்டி அலசிக்கிட்டேன். ஏன்னா அதில் டஸ்ட்டு எல்லாமே இருக்குங்கிற பட்சத்தில் எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், எல்லா இதுலேயுமே வந்து மோர் மிளகா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஊசியை வச்சு குத்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி புளி மிளகாவுக்கு ஏன் ஊசியை போட்டு குத்திட்டு அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் வந்து பாதி மிளகாவில் மோர் மிளகாவும் பாதி மிளகாவில் வந்து புளி மிளகா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். மோர் மிளகாவோட recipe வந்து நெக்ஸ்ட் டைம் ஷேர் பண்ணுறேன். இந்த பாதியில் வந்து நான் ஒரு 1/4 கிலோ கிட்ட வந்து புளி வந்து ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். அதில் பாதி புளி தான் நம்ம போட போகிறோம், ரொம்ப போடணுங்கிற அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இதுமாரி கத்திரிக்கோலை வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இது வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா எந்த ஒரு எஃபெக்ட்டும் கொடுக்கல. பட்டு நம்ம காரம் இந்த மிளகா நல்ல காரமாக இருந்துச்சா பார்த்திங்கன்னா நல்ல உரப்பு, சாப்பிடவே முடியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சைடு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ருந்தோம். இதேமாரி எல்லா மிளகாவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கிட்டு பேன் போட்டுக்கிட்டேன். பேன் போட்டுட்டு நீங்கள் nallayennai போட்டுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வீணாக போகாது. ஆயில் அதுமாரி யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இதுமாரி nallayennai யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஊறுகாய் பண்ணுறனாலும் நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு kaduku உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி kaduku இருந்துச்சா எடுத்து போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போடணுங்கிற அவசியமே இல்லை. மிளகா வதக்கிட்டு நம்ம புளியை ஊற்றிட்டே அந்த recipe பண்ணிக்கலாம். அன்றைக்கி kaduku உளுத்தம்பருப்பு போட்டு சரி டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தமாரி மெத்தடில் ட்ரை பண்ணியிருந்தேன்.
மிளகா வந்து நல்லா kaduku பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை இன்றைக்கி, அதனால் அதை நான் போடலை. அப்புறம் மிளகாவையும் போட்டுட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நான் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இந்த பழுத்த மிளகாய் எல்லாத்தையும் இதிலே போட்டுக்கிட்டேன். இது நல்லா வதங்குறதுக்குள்ளே வந்து நான் புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு சைடு நல்லா வதங்கிக்கிட்டே இருந்துச்சு. இது நல்லா வதக்க விட்டு ஒரு அந்த பச்சை கலர் போகிற வரைக்கும் வதக்குனிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க, தண்ணியாக கரைக்காதீங்க. திக்காக கரைச்சா தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கரைச்சதுக்கப்புறம் நான் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு நல்லா சுண்ட விடணும். சுண்ட விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து வெல்லம் சேர்த்துட்டு இறக்குனீங்க அப்படின்னா, வெல்லம் ஆல்ரெடி நான் சேர்த்துட்டேன், அந்த கிளிப்பிங்ஸ் எடுக்கலை. இன்னும் கொஞ்சோண்டு வெல்லம் வந்து இனிப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. எடுத்து போட்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சுண்டு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவே சூப்பராக இருந்துச்சு. இதே நீங்கள் ஸ்டோர் பண்ணி இப்படியே கூட சாப்பிட்லாம். பட் ஹெல்த்துக்கு நல்லது இல்லைல்ல. காய வச்சு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாயிடும். இந்த மிளகா காரம் இல்லாததில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே வந்து நாக்கெல்லாம் ஊறுது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு போட்டுட்டு நல்லா ஒரு தட்டில் போட்டுக்கிட்டு நல்லா வலிச்சு விட்டு எல்லாத்தையும் வந்து நான் காய வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் பக்கம் காய வச்சுருந்தேன். நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீங்கள் வருஷமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கிட்ட தான் யூஸ் பண்ண முடியும். இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த உரப்புங்கிறது ஒன்றுமே இருக்காது. இந்தமாரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் வருஷக்கணக்கில் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு. நான் இந்தமாரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது பழையதுக்கு அப்புறம் நம்ம சாப்பாடு சாப்பிடும் போது கூட சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மோர் மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த புளி மிளகாவே போட்டிருந்தேன். மோர் மிளகா செய்கிறது ரொம்ப ஈஸி. புளி மிளகா செய்கிறத விட மோர் மிளகா ரொம்ப ஈஸி தான். என்ன ஒன்று, காய வச்சு காய வச்சு எடுத்து வைக்கணும், அதுதான் வந்து இது. புளி மிளகா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதேமாரி மோர் மிளகா டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும். மோர் மிளகா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து மிளகாவெல்லாம் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஊசியை வச்சு நல்லா கொத்தி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட நீங்கள் கீரி கூட போடலாம். மோர் மிளகாவில் கீரி போட்டால் நல்லா இருக்காது. இந்த ஊசியை வச்சு எதுக்கு கொத்துறோன்னா நல்லா வெடிச்சிரும். நம்ம போடும் போது நல்லா பொரியும் போது வந்து வெடிச்சிரும். அதுக்காக கொஞ்சோண்டு கேப் போடணும். இன்னொன்று மோர் வந்து உள்ளார போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம ஊசியை வச்சு குத்தி எடுத்துக்கிறோம்.
இதுமாரி நல்லா கொத்தி எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் நான் பாதி வந்து புளி மிளகாவுக்கும் பாதி மோர் மிளகாவுக்கும் போட்டுக்கிட்டேன். தயிர் வந்து 1.5 பாக்கெட் கிட்ட போட்டுக்கிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பீட் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்படி வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தாராளமாக நிறையவே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம 1 இயர் கிட்ட ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். மோரில் போடுறனால புளிப்பும் உப்பும் நல்லா கலந்துருக்கும். இதில் வந்து நான் புளி மிளகாவுக்கு கம்மியாக போட்டிருந்தேன், மோர் மிளகாவுக்கும் நிறைய போட்டிருந்தேன். மோர் மிளகா ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், நல்லா தான் இருக்கும். புளி மிளகாவும் அதே மாதிரி தான். இதுவும் நல்லா காரம். அந்த மிளகா நான் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லா காரம். இது ஒரு நாள் பக்கம் வந்து நான் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் மறுநாள் வந்து காய வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் கூட நல்லா காய வச்சு அதாவது ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்து காய வச்சுட்டு நான் மறுபடியும் இதே டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். மோர் போட்டிருக்க இடத்துலையே இந்த அளவுக்கு நல்லா காய வந்துச்சு. காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து அதே மோர் டப்பாவில் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து மறுபடியும் அந்த மோர்லேயே நல்லா ஊறும். இதுமாரி காய வச்சு காய வச்சு ஒரு 2 நாள் பக்கம் வந்து இதில் நம்ம ஊற விட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா காய வைக்கணும். இதை போட்டு நல்லா ஒரு நல்லா நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. அந்த மோர்லாம் மறுபடியும் இதில் டீப்பாகி இருக்கணும். இதை ஸ்டோர் பண்ணி நவுத்தி வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நாள் கழித்து வந்து நான் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிளகா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு, ஒரு ஏர் டைட்டான டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது 1 இயர் வரைக்கும் கெட்டு போகாது. மிளகா இருந்துச்சு அப்படின்னா 1 இயருக்கு வந்து பழையதுக்கு தொட்டுக்கங்கிறது தேவைப்படாது. இதே வறுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நல்லெண்ணெயில் போட்டு வறுத்துட்டு நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி நல்லெண்ணெயில் போட்டு தான் வறுத்துக்கிட்டேன். வறுத்துட்டு நம்ம வந்து பழையதுக்கு தொட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இந்த புளி மிளகா recipe யும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி மோர் மிளகா recipe யும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதேமாரி ஒரு சின்ன கடாயை எடுத்துங்க, ரொம்ப பெரிய கடாயை எடுத்துக்காதீங்க. nallayennai கொஞ்சோண்டு தாராளமாக விட்டுட்டு, ரொம்ப nallayennai விட்டிங்கன்னா அந்த புகையே வந்து வீடு பூரா வந்து பரவிடும். அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிட்டு மிளகா போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சிம்லேயே போட்டு வறுத்துக்கங்க, ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டு வைக்க வேணாம். நல்லா இந்த அளவுக்கு கருத்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிளகாவோட காரமும் அந்த டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ரெண்டு recipe யும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.